சனி ஞாயிறு லீவ்ல எல்லா வேட்பாளர்களும் வேட்புமனுவை ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி பண்ணி இன்னைக்கு காலையில எல்லா மாவட்ட அதிகாரிகள்கிட்டையும் போய் அவங்க வேட்புமனுவை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜனும் தமிழிச்சி தங்கப்பாண்டியனும் வந்து சந்திச்சுக்கிட்டாங்க.
கை கொடுத்து கட்டி பிடிச்சு.
கை கொடுத்து கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் பரஸ்பரம் வாழ்த்துலாம் தெரிவிச்சாங்க.
தென் சென்னையில அப்படின்னா வட சென்னையில.
வட சென்னையில எப்பயுமே தென் வடனாலே வேற வேற தானே. வட சென்னையில பஞ்சாயத்து ஏற்பட்டிருக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். அதிமுகவுடைய வேட்பாளர் ராயபுரம் மனோ முன்னாடியே வந்து உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு சுயேட்சை வேட்புமனு தாக்கல் பண்ணா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நடுவுல சேகர்பாபு கலாநிதியை கூட உள்ள வந்திருக்காரு. அப்படியே உள்ள போய் டேரக்டா உள்ளே சீட்டு போய் உட்கார்ந்த உடனே அவங்க முன்னாடி நாங்க தான் வந்தோம், அப்ப எங்களோட வேட்புமனு தான் நீங்க முதல்ல வாங்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரி கிட்ட வந்து சண்டை போட கிட்டத்தட்ட ஒரு சேகர்பாபு அதிமுக நிர்வாகியை பார்த்து வாடா போடான்லாம் கத்துறாரு.
ம். ம். ஓ!
அவரு வந்து எங்களுக்கும் பேச தெரியும் ஆமான்னு சொல்லிட்டு ஒரே கலவரமாயிருச்சு. அதற்கு பிறகு தேர்தல் அதிகாரி என்ன பண்ணாருன்னா, என்னுடைய பாஸ்டர் நான் கேட்டிருக்கேன்னு சொல்லிட்டு சத்யபிரகா சாகுட்ட கால் பண்ணி கேட்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், யார் முதல்ல வந்தாங்களோ அவங்கள்ட்ட வேட்புமனு வாங்கிக்கோங்கன்னு சொல்ல, கடைசியில வந்து ஜெயக்குமார் அணி வேட்புமனுவில் வெற்றி பெற்றது.
ம். வெற்றி. வேட்பு மனுல இப்ப வெற்றி, முதல் வெற்றி அதிமுக பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா,
தேர்தல்ல ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும்.
தெரிய வரும்.
ம்.
இன்னொரு பக்கம் விருதுநகர்ல வந்து ராதிகா சரத்குமாரும்
விஜய பிரபாகரன், அப்புறம் ராஜேந்திர பாலாஜி, சரத்குமார் எல்லாம் வந்து கை கொடுத்து.
இது பண்ணிட்டாங்க பல இடங்கள்.
ம்.
அதே மாதிரி நீலகிரியில் என்ன நடந்திருக்குன்னா, மந்தையில் பிரிந்த இரண்டு ஆடுகள் ஒன்றாக சந்தித்த போதுங்கிற மாதிரி நீலகிரி வேட்பாளர் வந்திருக்காரு. இந்த பக்கம் பாஜக வேட்பாளர் எல்முருகன் வந்திருக்காங்க. ரெண்டு கட்சிக்காரங்களும் வேற வந்திருக்காங்க.
அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா போயிருக்காங்க.
ஒரு பக்கம் அதிமுக ஆதரவாக கோஷம், ஒரு பக்கம் பிஜேபி எதிராக கோஷம் சொல்லிட்டு தாரத்தப்பட்டை கிளிய வேண்டாமான்னு சொல்லிட்டு வடிவேல் காமெடி தான் ஞாபகம் வருது.
போன தேர்தல்ல ஒன்னாதானே இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. ஓகே. ம். தேர்தல் வந்தாலே சிலருக்கு அழுக தானா வந்துரும், கதறி கதறி அழுவாங்க. அப்படி முதல்ல அந்த அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறது துரை வைகோ. மேடையிலே வந்து அழுதுருக்காரு.
தமிழ்நாட்டுல துரை வைகோ, நேஷனல்ல யாரு?
ம்.
Nation wants to know.
அது எல்லாத்துலயும் முதல் ஆள் அப்படின்னு சொல்றவரா கூட இருக்கலாம்.
துரை வைகோ வந்து எப்பயும் வேட்பாளர்கள் வாக்கு கேட்கறதுக்காக வாக்காளர் முன்னாடி அழுவாங்க.
ம்.
துரை வைகோ கூட்டணி கட்சியான திமுக முன்னாடி அழுது இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றாங்க போல வந்து தெரியுது.
ம்ஹும். ஓஹோ!
ஏன்னா திருச்சியில பிரச்சாரத்தை தொடங்கி இருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆ.
அப்பவே கே நேரு துரை வைகோ பேசிக்கிட்டு இருக்கப்போ கொஞ்சம் சீக்கிரம் முடிப்பான்னு சொன்ன உடனே கொஞ்சம் டென்ஷன் ஆவா போல துரை வைகோ. நான் காட்டிக்காத மாதிரி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி பிரச்சாரத்தை வந்து முடிச்சிருந்தாரு.
ம். சரி. ம்.
அதற்கு பிறகு நேத்து கலைஞர் அறிவாலயத்துல துரை வைகோ வேட்பாளர் அறிமுகப்படுத்துற ஒரு கூட்டம் வந்து நடந்திருக்கு.
ம்.
அதுல மத்திய திமுகவுடைய மாவட்ட செயலாளர் வைரமணி வந்து, நீங்க எதுக்கு வேற சின்னத்துல நிக்கிறீங்கன்னே தெரியவே இல்லை, நீங்க உதயசூரியன்ல நிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச, அடுத்து மைக் பிடிச்ச துரை வைகோ எங்க அப்பா ஒரு சகாப்தம், எங்க அப்பாவாக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப கூட்டத்துல இருந்த, ஐ மீன் துரை வைகோவுக்கு பக்கத்துல இருந்த ஒரு திமுக நிர்வாகி டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓ! ம்.
நீங்க தானே டென்ஷன் பண்றது, நீங்க தானே டென்ஷன் பண்றதுன்ட்டு அப்படியே அந்த இதுல ஒரு அடி
ம். சபதம் பண்ணிருக்காரா இல்ல அடிச்சு பர்னிச்சரை காலி பண்றாரா?
அடி. இந்த கோவம் தான் சில பேர் வந்து அடிப்பாங்கல்ல, சவுத்துல அடிக்கிறதுங்கிற மாதிரி அந்த டேபிள்ல ஒரு குத்து குத்துறாப்புல 1.5 டன் வெயிட்ரா.
ஓ! ஓங்கி அடிச்சா 1.5 டன்.
ஆனா என்னன்னா பக்கத்துலதான் கே நேருவே உட்காந்துருக்காரு.
ம்.
கே நேரு டென்ஷனா கத்துறாப்புல, மேடையில இப்படி வந்து டேபிள தட்டுறாருங்கிறப்ப எந்த ரியாக்ஷனுக்கு
அவரு அவர் கேண்டி கேண்டி கிரஷ் விளையாடிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன் ஃபோன்ல.
அவருக்கு டென்ஷன்.
ஆ.
உண்மையாலுமே டென்ஷன் வந்து கே நேருவுக்கு தான். ஆல்ரெடி திருநாவுக்கரசு வந்து 2019 டென்ஷன் பண்ணாப்புல கே நேருவை.
திருச்சியில.
பிரச்சாரத்துக்கு வர்றதில்லை, டைமை ஃபாலோ பண்றது இல்ல, வாக்கு சேகரிக்க வர்றதில்லைன்னு பல குற்றச்சாட்டுகள். சரி, துரை வைகோவாவது நமக்கு கட்டுப்படுவாருன்னு பார்த்தா துரை வைகோ கட்டுப்படுற மாதிரி தெரியல.
ஆமா.
சரி நான் பாத்துக்கிறேங்க ரேஞ்சில் கே நேரு ஃபுல் டென்ஷன் அடக்கி வச்சுட்டு தான் மொபைல் நோண்டிட்டு இருந்தார். எந்த ரியாக்ஷன் காட்டவே இல்லை கே நேரு.
ம். ம்.
ஆனா கூட்டத்துல இருந்து இன்னொருத்தர், அப்ப நீங்க எந்த சின்னத்துல நிப்பீங்க, அந்த சின்னத்தையா நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு லந்தடிக்க துரை வைகோவை
ஆ. இல்ல டென்ஷன் ஆயிட்டாரா?
என்ன இன்னும் டென்ஷனாயே கத்த ஆரம்பிச்சிட்டாரு அவரு.
ஓ!
எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, நாங்க வந்து எங்க சொந்த சின்னத்துல நாங்க வந்து நிப்போம், வேற சின்னம் நாங்க வந்து மாற மாட்டோம்.
ஆ.
வேணா இந்த தொகுதியிலேயே நீங்க வேணா நீங்களே உதயசூரியன் வந்து ஆளை நிப்பாட்டிக்கோங்க, நாங்க 40 தொகுதியில் உங்களால பிரச்சாரம் பண்றோம்னு சொல்லிட்டு துரை வைகோ டிக்ளேர் எல்லாம் பண்ணாரு.
ஓ! அப்ப நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்றா. இதான் சாக்குன்னு திமுக வேற ஆளா மாத்திர போறாங்க. ஆனா அப்பா சொல்லிக் கொடுத்த அந்த பம்பரத்தை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை விடணும்னு பாக்குறாரு போல திருச்சியில.
பம்பரம் வந்து நீ கிடைச்சிருச்சு மதிமுகவுக்கு.
ம்ஹ்ம். ஓஹோ!
இருந்தா கூட இந்த சின்னத்தை வச்சு அடிதடியே நடந்திருக்கு மதிமுகவுக்கும் திமுகவுக்கும்.
ம்.
இப்பவே எப்படி ஒற்றுமையா வேலை செய்யறாங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது திருச்சியில.
ம்.
அதே மாதிரி என்னன்னா மதிமுக பத்தி பேசுறப்ப மதிமுகவோட இப்ப எம்பி யாருன்னா ஈரோடோட எம்பி கணேசமூர்த்தி தான். அவர் வீடு வந்து ஈரோட்ல பெரியார் நகர்ல இருக்கு. காலையில 9:30 மணிக்கு அவருடைய வீட்டுக்கு கணேசமூர்த்தியோட மகன் கபிலன் வந்து போயிருக்காரு. போனப்ப கணேசமூர்த்தி மயக்கமான நிலையில வந்து விழுந்து கிடந்திருக்காரு. உடனடியா பெருந்துறையில இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டு போனப்போ அவர் நிறைய மாத்திரைகளை முழுங்கிட்டதா தகவல் வந்திருக்கு. தற்கொலைக்கு வந்து முயன்றிருக்காரு. அதற்கு பிறகு கொஞ்சம் அவசர சிகிச்சையெல்லாம் கொடுத்து கோயம்புத்தூருக்கு வந்து கூட்டு போயிருக்காங்க. இது சீட் கிடையாது, விரக்தியில தான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க. உடனே வைகோவும் வந்திருக்காரு நேரடியா அவரை பாக்குறதுக்கு.
ம்.
வைகோவும் சரி, துரை வைகோவும் சரி.
ஆமா வந்திருக்காங்க. அவரு 50-50 தான் சான்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்லாம் வந்து வைகோவே சொல்லியிருக்காரு. ஆனா சீக்கிரம் அவர் மீண்டு வரணும். ஆனா வைகோ என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவருக்கு சீட்டு வந்து சட்டமன்றத்துல தேர்தலில் வாங்கி கொடுக்கலான் இருந்தேன். அப்படி இல்லைனாலும் ஸ்டாலின் கிட்ட சொல்லி ஒரு பெரிய பதவியா வாங்கி கொடுத்துருப்பேன். அவர் நல்லா தான் எங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தாரு, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா சீட்டு கொடுக்காம ஒரு அதிருப்தியா அவரை வச்சுக்கிட்டு இருந்தாங்க மதிமுகங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சுது நமக்கே. ஆனா வந்து எல்லாரும் சேர்ந்துதான் முடிவெடுத்து துரை வைகோவை அனுப்பலாம் டெல்லிக்கு அப்படின்னு முடிவெடுத்து தான் அவருக்கு கொடுத்தோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அவர் சீக்கிரம் மீண்டு வரணும்.
ஏன்னா இப்ப எல்லா கட்சியுமே ஒரு கார்பரேட் கம்பெனி தான்.
ம்.
கார்பரேட் கம்பெனினா என்ன, சொத்து பத்து வெளியில போயிடக்கூடாது, அவங்க அடுத்தடுத்த வாரிசு வந்துடணுங்கிறதான் நோக்கமா இருக்காங்க.
ம்.
அதுபடிதான் மதிமுக செயல்படுதுன்னு சொல்லிட்டு அவங்களோட நிர்வாகிகளே வந்து சொல்றாங்க.
ம். திமுக கூட்டணியில இருக்கிறாரு. சீட்டு இல்லைனாலும் கூட்டணியில வந்து பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு மானிமாவோட தலைவர் கமல்.
ஆமா, மானியமா வந்து இப்ப லிஸ்ட் போட்டிருக்காங்க.
ம்.
மார்ச் 29ல இருந்து ஏப்ரல் 16 வரைக்கும் பிரச்சாரம் செய்ய போறாராம் திமுகவுக்காக.
கால் ஷீட் கொடுத்துருக்காரா?
அதேதான்.
ம்.
ஆனா நேற்று வந்து ஏன் டிவியை உடைச்சிங்க, டிவி உடைச்சிங்க அப்படிலாம் கேக்குறாங்கல்ல. ஏன்னா அந்த டிவியை கரெக்டா உடைக்கிறதுக்கு முன்னாடி உதயநிதி மு க ஸ்டாலின் தான் பேசிக்கிட்டு இருப்பாரு.
ம்.
மு க ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் கரெக்டா ரிமோட்டை போட்டு தூக்கி விட்டு உடைப்பாப்புல.
இல்ல, கடைசியா ஹச்ராஜா பேசுவார், ஆன்டி இண்டியன் அப்படின்னு ஒண்ணு உடைச்சிருவாரு.
அது கிட்டத்தட்ட நெருக்கமா தான் வரும்.
நெருக்கமா வரும், அவர் வாய்ஸ் வரும். ஆமா.
மு க ஸ்டாலினும் எச் ராஜாவும். இப்ப என்ன சொல்றாருன்னா, நம்ம டிவி ரிமோட் எங்க இருக்குன்னு நிறைய பேர் கேக்குறாங்க. டிவி ரிமோட் என்கிட்ட தான் இன்னமும் இருக்கு.
ஓ, வச்சிருக்காரா அந்த ரிமோட்டை?
ஆனா அந்த பேட்டரியும் கரண்ட்டும் வேற ஒருத்தர் வச்சிருக்காரு. முதல்ல அவர்கிட்ட இருந்து பேட்டரி கரண்ட்டை நம்ம வாங்கணும்.
அப்புறம் உடைப்போம் டிவின்றாரா?
ஆமா, அதே மாதிரி நம்ம காந்தியின் கொள்ளு பேரன்கள், நாம் அனைவரும் காந்தியின் பேரன்கள்னு சொல்லிட்டு புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஒரு ஸ்டேட்மெண்ட். அதெல்லாம் தாண்டி என்னோட எதிரி யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்னோட எதிரி சாதியம் தான் அப்படிங்கிறத நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்த விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ, இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காரா?
சிக்கு புக்கு சிக்கு புக்கு பிக் பாஸ்.
ஆமா, அந்த டிவியை உடைச்சிட்டாருன்னா பிக் பாஸே பார்க்க முடியாது. அதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து உதயநிதி அவரும் வந்து தேனி, திருச்சின்னு எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
நெல்லையிலையும் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. யாரு யார் பிரச்சாரம் பண்ணான்னு தெரியல, அந்த வேட்பாளர் யாருங்கிறது தெரியல.
நெல்லையில வேட்பாளர் யாருன்னு தெரியலனாலும் வெற்றி எங்களுக்கு தான் இருக்கணுங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இதுல வந்து ராமநாதபுரத்துல நவாஸ்கனியை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அதை வந்து அதிமுகவும் பாஜகவும் கையில எடுத்து பாருங்க, தேர்தல் தேதியே தெரியாம இவர் வந்து பிரச்சாரம் பண்றாருன்னு ஓட்டிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு அடுத்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஜூன் 3ஆம் தேதி தலைவர் கலைஞரோட பிறந்த நாள், ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டு, கலைஞருக்கு நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜூன் ஜூன் சொன்னோன்னே ஜூன் 19ன்ட்டாரு தேர்தலை.
ம்.
அதனால அதை வந்து ஓட்டிட்டு இருக்காங்க அதிமுக இருக்கவங்க.
ஆமா, எப்பயுமே எல்லாருமே இப்ப அரசியல்வாதிகள் என்ன தவறா பேசுவாங்க அப்படின்னு எல்லாரும் வாட்ச் பண்றாங்க. அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமா பேசணும்.
ம்.
அடுத்து வர போறவங்க சில ரொம்ப கவனமா பேசிடுறாங்க, அது என்னங்கிறத பார்ப்போம். அப்படியே அதிமுக பக்கம் வருவோம். அதிமுகவுடைய சேலம் நாடாளுமன்ற வேட்பாளர் விக்னேஷும் எடப்பாடியும் சேர்ந்து பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க.
ம்.
வர்றப்ப விக்னேஷ்க்கும் எடப்பாடியும் சேர்த்து பெண்களை ஆராத்தி எடுக்க உடனே பாக்கெட்ல கை விட்டுருக்காரு விக்னேஷ்.
ம்.
உடனே எடப்பாடி, ஏய், காசை வெளியே எடுத்துடாதயா, சிக்கிருவேன், இவ்வளவு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீன்னு சொல்லி டென்ஷன் ஆயிட்டாப்புல அவரு.
ஏற்கனவே அவர் காசு கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ இருக்கு முன்னாடி. ஆனா வந்து இப்ப அதுல கத்துக்கிட்ட பாடத்தை யாரும் கொடுக்காத, எல்லாரும் பாக்குறாங்க, அப்புறம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லல, அவரு கொடுத்து மாட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவருக்கு அட்வைஸ் பண்ண மாதிரியே உதயநிதிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. என்னதான் வேற கட்சியா இருந்தாலும் உங்களுக்கும் நான் அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காரு, 3 வருஷமா ஒரே ஸ்கிரிப்டை சொல்லிட்டு இருக்காதீங்க, அந்த செங்கலை தூக்கிட்டே அலையாதீங்க.
ம். ம்.
செங்கல் ஒருவேளை எய்ம்ஸ் வரணும்னா நாடாளுமன்றத்துல நீங்க தூக்கி காட்டியிருக்கணும். 38 எம்பிக்கள் வச்சுட்டு என்ன பண்றீங்க, இப்ப தெரு தெருவா காட்டி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்கிரிப்டை மாத்த சொல்லி உதயநிதிக்கு சொல்லியிருக்காரு.
அது ப்ராப்பர்ட்டி காமெடி மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல திருப்பி ஒரு செங்கலா தான் தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு உதயநிதி.
ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா, நேற்று திருச்சியில மாநாடு போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது பொதுக்கூட்டம் தான் கிட்டத்தட்ட, ஆனா பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் வந்து கூட்டினது.
ம்ஹும்.
பிரேமலதா விஜயகாந்த் வந்து பேசுறப்ப திமுக வந்து சிலிண்டரோட விலையெல்லாம் குறைப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல, முடிஞ்சா தங்கத்தோட விலையை குறைக்க முடியுமா அப்படின்ட்டு சவால் விட்டுருக்காங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஓகே. தங்கம், வைரம் அவங்களுக்கு ஏதோ தேவைப்படுது போல வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களா?
ஆமா, அதே மாதிரி விஜய பிரபாகரன் ஏதாவது அறிமுகப்படுத்தினாங்க மக்கள் முன்னாடி.
ஆ. ம்.
அறிமுகப்படுத்துறப்ப வந்து செய்கையிலே பேசுறாங்க விஜய பிரபாகரன்ட்டான்.
ம். கால்ல விழுப்பா.
எடப்பாடி காலில் விழுகணுன்னே கடைசியில அம்மா காலில் தான் முதல்ல விழுந்தாரு விஜய பிரபாகரன். அதற்கு ஒரு எடப்பாடி பழனிசாமி காலிலையும் விழுந்து எல்லாருக்கும் வணக்கம்லாம் வச்சிருந்தாரு.
ஓ! ஓகே.
இன்னைக்கு வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு விருதுநகர் கலெக்டர் ஜெயசீலன் முன்னாடி.
ம்.
அதே மாதிரி நாம் தமிழர் வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா. 20 பெண்கள், 20 ஆண்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இங்க பல்லாவரத்துல வேட்பாளர் அறிமுக கூட்டமுமே நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல வந்து 15 மருத்துவர்கள் இருக்காங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு சீமான். ஸோ இதுல வந்து வீரப்பனோட மகள் வித்யாராணி வீரப்பன் அவங்க வந்து கிருஷ்ணகிரியில போட்டிடுறாங்க. அவரும் சீமானும் வந்து பிரச்சாரத்தை வந்து தீவிரமா ஆரம்பிச்சிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, வித்யா பேரை சொன்ன உடனே பயங்கர அப்ளாஸ் வேற அந்த கூட்டத்துல இருந்தது. அடங்குறதுக்கே ஒரு 30 செகண்ட் ஆச்சு.
ம்.
அவங்களும் வந்து வணக்கம்லாம் தெரிவிச்சாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மாதிரி வேட்பாளர்கள் எப்படி களம் காண போறாங்க, எப்படி வாக்குகளை பிரிக்க போறாங்க, எப்படி ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத. ஓபிஎஸ் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க ரெட்டையில தானே நிக்க போறோம்னு சொல்லிட்டு ரெட்டலையை வச்சு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. ஒரு நீதிபதி கொண்ட அமர்வு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து 2 நீதிபதி கொண்ட அமர்வுல போட்டிருந்தாரு, அவங்களும் இப்ப ரத்து பண்ணிட்டாங்க.
ம். உங்களுக்கு எதுவும் கிடையாதுன்னு அதெல்லாம் முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் சுயேட்சையா தனி சின்னத்துல போட்டியிடுவேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இப்பயும் வந்து தனி சின்னத்துல வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. என்ன சின்னங்கிறத அப்புறம் சொல்றாராமா.
அப்புறமேட்டு சொல்லுவாராமா, எல்லாமே அப்புறமேட்டு அப்புறமேட்டுன்னு சொல்லி சொல்லி தான் நிக்கிறோம்.
ஆமா அது.
ஆனா இது என்னன்னா ஓபிஎஸோட பதவிக்கு ஆபத்தா வந்து முடியலாம் அப்படிங்கிறாங்க எம்எல்ஏ பதவிக்கு.
ம்.
காரணம் என்னன்னா அவர் வந்து அதிமுகல தான் இன்னும் இருக்காருன்னு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் வேற சின்னத்துல வந்து நிக்கிறப்ப அதிமுகல போட்டிட்டு தான் அவர் வந்து எம்எல்ஏ வானாரு. இப்ப வேற சின்னத்துல நிக்கிறப்ப கட்சித்தாவல் தடை சட்டத்துல அவரோட பதவியும் பறி போகலாங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பாயிண்ட் எப்பயும் ரெடி பண்ணி வச்சிருக்காராம் அவரு, தேர்தல் முடியட்டும் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓ! அடுத்த வழக்கு போடுவீங்க. நான் போடுறேன் வழக்குங்கிற மாதிரி பாத்துக்கலாம்னு இருக்காரு போல.
என்ன ஐடியால இருக்காருன்னா, ஏன் அப்படி பண்றாருன்னா, அதிமுகவோட இப்ப நீதிமன்றத்து மூலமா கைப்பற்ற முடியல.
ம்.
இப்ப இதுவே வந்து நம்ம ஒரு எம்பி ஆகிட்டோம்னா அப்படியே டைரக்டா மோடி கிட்ட சொல்லி ஒரு இணையமைச்சர் அமைச்சர் ஆயிடலாம். அமைச்சர் ஆயிட்டோம் இணையமைச்சர் ஆயிட்டோம்னா அப்படியே ஏடிஎம்கே கேப்சர் பண்ணிடலாங்கிற மூட்ல தான் அவர் இருக்காராம்.
ஓகே. அமைச்சர்னா அவருக்கு நிதித்துறை பல பட்ஜெட்டுகளை தமிழ்நாட்டுல தாக்கல் பண்ணியிருக்காரு. மத்திய நிதித்துறை இல்ல மத்திய சட்டத்துறை கூட கொடுக்கலாம். பல வழக்குகள் போட்டு எல்லாமும்.
ஆனா பாதுகாப்புத்துறை மட்டும் கொடுத்துறாதீங்க. ஏன்னா கட்சி அந்த அளவுக்கு ஒரு பாதுகாத்தா இருக்கிறது தெரியும், கூட இருக்கவங்களை எப்படி பாதுகாத்தாருன்னு வந்து தெரியும்.
ஆமா. ஆனா வந்து அவர் மனு எந்த மனு போட்டாலும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்களா? வேட்பு மனு ரிஜெக்ட் ஆயிருமோன்னு பயத்துல இருக்காங்களாம். சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து ம்.
அவருடைய மகன் ஓபிஆர் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் வந்து தேனி வந்து டிடிவிக்கு வந்து போக போகுது, டிடிவி தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதே மாதிரிதான் பிஜேபி கொடுக்க போறாங்க, இவருக்கு ராமநாதபுரம் தான் கொடுக்க போறாங்க, அதே மாதிரிதான் வந்து நடந்திருக்கு.
ம்.
டிடி வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிக்கிறப்ப இப்ப சிட்டிங் எம்பி ஓபிஆர் கூட இருந்தாரு.
ஓபிஆரா?
குக்கர் சின்னத்தை எடுத்து அவர் ஃபேஸ்லயே தெரியுது, ஓபிஆர் ஃபேஸ்லயே அப்படியே சிரிக்கிறார். அந்த ஃபேஸ் சிரிப்புலேயே அவ்வளவு ஃபேக்குங்கிறது தெரியுது.
ஓகே.
சிரிச்சுட்டு வந்து குக்கர் சின்னத்துக்கு நீ வாக்களிக்கணும் அண்ணன், 20 வருஷம் கழிச்சு சார் டிடிவி சார் 20 வருஷம் கழிச்சு திருப்பி இதே வந்திருக்காரு.
சாரா என்னன்னா
சார் வாக்களிக்கணும், நீங்க என்னை எப்படி தமிழ்நாட்டுல தனித்துவமா ஜெயிக்க வச்சீங்களோ அதே மாதிரி அண்ணன் நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு
தனித்துவமா அவரை மட்டும் ஜெயிக்க வைங்க, மத்ததெல்லாம் காலி பண்ணிருங்கன்றாரா?
கால்ல அப்ப அப்பாவும் காலி ஆயிடுவாரா? கால்ல விழுந்து விழுந்துட்டு ஆசீர்வாதமா வாங்கினாரு ஓபிஆர் டிடிவி கிட்ட. டிடிவி என்ன மூல இருக்காருன்னா அவரும் அதே மூல தான் இருக்காரு.
ஆனா
நம்ம அமைச்சர் ஆயிடலாம், அமைச்சர் ஆயிட்டு நம்ம வந்துடலாம்.
எத்தனை அமைச்சர்
எல்லாருக்கும் கனவு இருக்குப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனா வந்து
என்ன எப்படி நினைக்கிறாங்கன்னா 272 பிஜேபி ஜெயிச்சிருமா, இன்னும் ஒரே ஒரு தொகுதி தேவைப்படும்ல, அது ஓபிஎஸ்ஓ இல்ல டிடிவியோ நம்ம ஆதரவு கொடுத்தோன்னே நமக்கு வந்து மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்கும்.
அந்த ஒரு
அதை வச்சு நம்ம அதிமுக பிடிச்சிடலாம், தமிழ்நாட்டுல ஒரு கெத்தா வளம் வரலாம்னு நினைக்கிறாங்க.
அவங்களுக்கு இங்க வரையும் வந்து தூக்கணும்னு இல்லை, அங்கேயே யாரையா தூக்கிக்குவாங்க ஒரு ஆளுக்கெல்லாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவரு ஓபிஆர் இவங்க தேனி மக்கள் கொஞ்சம் ஷாக் ஆயிருப்பாங்க, கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிருப்பாங்க. ஏன்னா ஓபிஆர் இப்ப பாக்குறாங்கல்ல, பார்க்கவே இல்லை கடந்த 5 ஆண்டுகளா, இப்ப வந்துட்டாரே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆனா என்னன்னா தங்கத்தமிழ் செல்வன் தோத்துடக் கூடாதுன்னு இருக்காராம். ஏன்னா தங்கத்தமிழ் செல்வன் வந்து டிடிவி கூடயே தான் இருந்தாரு, சிஷ்யனா இருந்தவர், அவர்கிட்ட தான் அரசியலே கத்துக்கிட்டாரு தங்கத்தமிழ் செல்வன்.
சிஷ்யனா இருந்தவரு
இப்ப அவர் மட்டும் தோத்துட்டா பெரிய நியூஸ் கட் ஆயிருமேன்னு டிடிவி ஒரு பயமும் உள்ளுக்குள்ள இருக்கு.
நாகராஜ சோழனா அமாவாசையாங்கிறது தெரிய வரும். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ண போறான் ஓபிஎஸ். ஏன்னா 3 முறை முன்னாள் முதல்வராக இருந்திருக்கிறதுனால எல்லா பக்கமும் எங்க தலைவருக்கு ஆதரவு இருக்கு. அதனால பாஜகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண போறாராம்.
அப்ப ராமநாதபுரத்துல யார் பண்ணுவாங்களா?
ராமநாதபுரத்துல அவருக்கு அதான் வேட்புமனு கொடுத்ததே எவ்வளவு பெரிய இதா இருக்குங்கும் போது சென்சேஷனல் நியூஸா நேஷனல் மீடியா இன்டர்நேஷனல் மீடியாலாம் பேசு பொருளா இருக்கு.
ஓ, சென்சேஷன் ஆயிருக்குல்ல. ஆமா, அதே மாதிரி அமமுக 2 தொகுதி கொடுத்துருந்தாங்கல்ல, ஒன்னு டிடிவி தேனி, திருச்சியில வந்து செந்தில்நாதன் அமமுகவுடைய கவுன்சிலர் ஒருத்தர் தான் இறக்கியிருக்காங்க.
ஓ
அந்த கவுன்சிலர் பதவியும் இப்ப ராஜினாமா பண்ணிட்டாராம். இருக்கிறதும் போச்சா.
அது மாதிரி இன்னொரு விஷயம், இந்த பாஜக கூட்டணியில அண்ணாமலை அவர் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு கோவையில. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த திராவிட கட்சிகள் தான் குழு குழுன்னு இருந்த கோவையை வந்து 2-3 டிகிரி வெப்பம் அதிகமாக்கிட்டாங்க.
ம்.
டூ வீலர்ல போக முடியுதா இங்கே அப்படின்னு கேட்கிறாரு. டூ வீலர்ல போறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, எங்கேயுமே பெட்ரோல் விலை அந்த அளவுக்கு வித்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா வந்து அவரு வெயில் அதிகமா இருக்கான், அதனால அவருக்கு வந்து டூ வீலர்ல போறதெல்லாம் கஷ்டமா இருக்கான், மாஸ்க் போடாம கஷ்டமா பொல்யூஷன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
திராவிட கட்சிகள் அது என்ன சொல்ல வர்றாரு? அங்க நிறைய ஆலைகள்லாம் திறந்து விட்டாங்கன்னு சொல்றாரா?
இல்ல என்னன்னா ஒரு சிட்டி வந்து வெப்பமயல் ஆகிறதுக்கும் ஒரு கட்சிகள் ஏதாவது தொடர்பு இருக்குமாங்கிறது தெரியல. அது ஒரு சிட்டி மட்டும், ஒட்டுமொத்த தமிழ்நாடு சொன்னா கூட ஏத்துக்க முடியுது.
இல்ல அவர் போட்டிடுறது தானே சொல்ல முடியும். நாளைக்கு தேனியில பண்ணாருன்னா அதான் சொல்லுவாரு, இங்க வெப்பம் அதிகமாயிடுச்சு அப்படின்ட்டு கொடைக்கானல்ல போய் சொல்லுவாரு.
அண்ணாமலைக்கு சொல்லிருக்காங்களாம், நீங்க மட்டும் ஜெயிச்சிருங்க, உங்களுக்கு வந்து அந்த மத்திய அமைச்சர் எந்த அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சரா கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்களாம்.
மத்திய அமைச்சர் ரஃபேல் துறையா? ரஃபேல் விமானம் வாங்குவார், வாட்ச் வாங்கினா இப்ப விமானமே வாங்குறேன்ட்டு. ஆனா பில்லு தான் இருக்காது.
எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கான்ப்பா. தமிழிசை சவுந்தரராஜன், ராதிகா சரத்குமாரோட இருக்கான். அதேதான் சொன்னேன்ல,
ராதிகா சரத்குமார் வந்து எது இதுவா என்ன துறை கொடுப்பாங்க?
ராதிகா சரத் ஏதோ ஒரு துறை எடுத்துப்பாங்க, என்டர்டைன்மெண்ட் துறை, கலைத்துறை, ஏகப்பட்ட துறை இருக்குல்ல, துறைக்கா பஞ்சம்.
கலைத்துறை. ஓகே. ம்
நேத்து வந்து அந்த கட்சிக்காரங்கிட்ட எல்லாம் பேசுறப்ப, மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றப்ப நாட்டாம என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி சூரியவம்சம் படத்துல வந்து தேவயானை கலெக்டர் ஆக்கணும், அதே மாதிரி ராதிகாவால வந்து எம்பி ஆக்கே தீருவேன்னு சபதெல்லாம் போட்டிருக்காரு.
ம்
ஆனா என்னன்னா சூரியவம்சம் படத்துல ராதிகாவும் இருப்பாங்க, அப்பயுமே ராதிகாவை அவர் வந்து கலெக்டர் ஆக்கலையே.
அங்க கலெக்டர் ஆக்கல, அங்க தப்பு பண்ணிட்டோமே இப்ப சரி பண்ணிடுவோம்னு தான் எம்பி ஆக்கலாம்னு வந்திருக்காரு. அது ராதிகாமே அதான் சொல்றாங்க. அங்க வந்து மனைவி கேரக்டர்ல இருந்தவங்கள வந்து சின்ராசு துணை நின்று அவங்கள கலெக்டர் ஆக்குனாரு. அது மாதிரி எனக்கும் சின்ராசு துணை நிற்பாரு. ஒருவேளை ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நாட்டாமையா மாறி அவரே வருவாரு, அதாவது டபுள் ஆக்ஷன்ல வருவாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சூரியவம்சம் டபுள் ஆக்ஷன் தானே அப்பா.
ஆமா, அவர் நடிச்ச நிறைய படம் நாட்டாமை எல்லாம் டபுள் ஆக்ஷன் தான்.
இப்ப ரிசல்ட்ல தெரிய போகுது. சூரியவம்சம் படத்துல வந்து சரத்குமார் மட்டும் ஓரத்துல நின்னுட்டு இருப்பாப்ல, எங்க குடும்பத்துல எல்லாம் வந்துருச்சு போட்டோ எடுப்பா.
ஆமா.
அந்த மாதிரி ராதிகாவை ஜெயிக்க வச்சாங்களா கூட்டத்துல இருப்பாங்க.
இல்ல.
இல்லாட்டி எம்பி போட்டோ எடுக்கிறப்ப தூரத்துல ராதிகா அதே மாதிரி சரத்குமார் மாதிரி நின்று பார்க்க வேண்டியதான்.
ஆமா. இல்ல, பாஜக கூட்டணியில எத்தனை பேர் அந்த ஓரத்துல நிக்க போறாங்கன்னு தெரியல. அதுவே ஒரு கூட்டமா மாறிடும் அந்த ஓரமே.
அந்த கூட்டத்தோடாச்சும் போட்டோ எடுத்துக்கலாம் தனியா.
ஆமா.
பாஜகவுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சாமி மதுரையில வந்து ஒரு பாஜக நிர்வாகி திருமணத்துல வந்து கலந்துகிட்டாரு.
ம்ஹும்.
கலந்துகிட்டு கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாரு. ஆளுநரா இருக்கவங்க வந்து போட்டிடுறாங்களே ரிசைன் மட்டும், அதை பத்தி எனக்கு என்ன கவலை இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு வந்து பிஜேபிக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணுவீங்களே இது வரையும் கேட்கல, கேட்டா பிரச்சாரம் பண்றேங்கிறாரு.
ம்.
சரி மோடி திரும்ப ஆட்சிக்கு வரணுமான்னு கேட்டா அதெல்லாம் வரக்கூடாதான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு.
அப்ப எப்படி பிரச்சாரம் பண்ணுவாரு?
அதே மாதிரி திமுக ஆட்சியை கலைப்பீங்களான்னு கேட்கிறப்ப ஏற்கனவே திமுக ஆட்சி 2 முறை கலைச்சிருக்கேன், நான் தான் கலைச்சேன், இப்ப இந்த அவசியம் ஏற்படாது அப்படின்னு சொல்றாரு.
ம். ஓ!
ஆனா பிஜேபியோட மூத்த தலைவரா இருக்காரு, மோடி வரக்கூடாதுங்கிறாரு.
மூத்த தலைவரா இருக்காரு. அவங்க பிரச்சாரமே அதை வச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க. 3வது முறை மோடின்னு. கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஆள்லாம் 3வது முறை மோடின்னு சொல்றாங்க. அமமுகல சொல்றாங்க, ஓபிஎஸ் சொல்றாரு. ஓபிஎஸ் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, அவங்க வேட்பாளர் பட்டியல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க பாஜகல. 3வது வேட்பாளர் பட்டியல். ம்.
ஆமா, மொத்தம் 111 பேர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல கங்கனா ரணாவத் ஹிமாச்சல்ல மண்டி தொகுதியில வந்து அவங்க போட்டிடுறாங்க. ஏன்னா கங்கனா ரணாவத் தொடர்ந்து மோடியை பத்தி புகழ்ந்து வந்து பேசிக்கிட்டு தான் வந்து இருப்பாங்க.
ம்ஹும். ஆமா.
அதே மாதிரி ராமாயணம் அந்த தொடர்ல வந்து சீரியல்ல ராமனாக நடிச்ச அருண் கோயலுக்கு வந்து மீரட் தொகுதியில வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் துணை பிரதமர் தேவிலால் மகனுக்கு ரஞ்சித் சௌதாலாக்கு வந்து சீசார் தொகுதியில வந்து போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்ஹும்.
கொல்கத்தாவுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி அபிஜித் கங்குதுவாயா, சாரிப்பா கங்கோபாத்யாயா,
கங்கோபாத்யாயா அவரு. ஆமா, ஏற்கனவே ராஜினாமா பண்ணாரு உயர் நீதிபதியா இருந்து. அப்பவே சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம், அதான் கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா தும்லுக் தொகுதியில கிடைச்சிருக்கு அவருக்கு.
ம்ஹும்.
அதே மாதிரி ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனுடைய சகோதரருடைய மனைவி சீதா சோரன் அவங்க வந்து தும்கா தொகுதியில வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சீதா சோரன். ஆ.
காங்கிரஸ் எம்பி, இப்ப இருக்கிற எம்பி வந்து நவீன் ஜிந்தால், இப்பதான் பிஜேபி சேர்ந்தாரு, சேர்ந்த உடனே அவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்ஹும்.
இதெல்லாம் தாண்டி வருண் காந்திக்கு வந்து சீட்டு கொடுக்கப்படல. ஆனா வருண் காந்தியுடைய அம்மா மேனகா காந்திக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் அஸ்வினி குமார் சௌபே, அப்புறம் VK Singh, Anand Kumar Hegde போன்றவங்களாம் வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டிருக்கு.
ஆமா. அது VK Singh வந்து அவரே அறிவிச்சிருந்தாரு. நான் வந்து இப்ப அமைச்சரா இருக்காரு. ஆனா நான் போட்டியிடல அப்படிங்கிற மாரி. அவர் மட்டும் இல்ல, ராகுல் கஸ்வான், ஜெயந்த் சின்ஹான்னு ஒரு 9 பேர் ஏற்கனவே வந்து எங்களுக்கு சீட்டு வேணாம்னு அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க. சீட்டு கொடுத்ததுலயுமே வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மேற்கு வங்கத்துல பவன் சிங், அப்புறம் யூபியில வந்து உபேந்திர சிங் ராவத் அப்படிலாம் அவங்கெல்லாம் வேணாம்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
ம்.
இப்ப யூபியில இருந்து இன்னொருத்தர் வந்து வேணாம் அப்படின்ட்டு இருக்காரு, சத்யதேவ் பச்சௌரி அப்படிங்கிறவரு. குஜராத்ல வந்து ரஞ்சன் பென் அப்படிங்கிறவரும் பிகாஜி தாக்கூர், இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான ஆளுன்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து சீட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுமே வேணாம், நாங்க போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி வெளியேறி இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் பயப்படுறாங்க, போட்டியிடவே பயந்து வெளியேறிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் JNU, இந்தியாவோட ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, அதுல வந்து அந்த மாணவர் அமைப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பு.
ம்.
CAA உள்ளிட்ட முக்கியமான பிரச்சனைகளுக்கு டெல்லியில வந்து எப்பவுமே போராட்டம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த அமைப்பு இந்த வாட்டி தேர்தல் நடந்தது.
ம்.
அதுல வந்து ABVP, பாஜக RSS ஆதரவான ABVP அமைப்பும் இடதுசாரிகள் அமைப்பும் வந்து போட்டிட்டாங்க. அதுல தலைவர், செயல் தலைவர், அதாவது துணைத் தலைவர், செயலாளர்னு சொல்லி எல்லா 4 போஸ்ட்டுமே வந்து இடதுசாரிகள் ஜெயிச்சிருக்கிறதுனால அதையுமே வச்சு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து.
ம்.
இங்க முதல்வர் ஸ்டாலின் கூட வந்து அங்க நிறைய பேர் தடுத்தாங்க, இடதுசாரிகள் போட்டியிட முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, இருந்தாலும் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு வெறுப்புணர்வுக்கு எதிரான ஒரு விஷயம்தான் வந்து அவருமே பாராட்டலாம் வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிட்டு இருந்தாரு.
இல்ல மாணவர்களோட என்ன ஓட்டம்ங்கிறது என்னன்னு தெரியுது டெல்லியில. ஓகே, அது இந்தியா முழுக்க எப்படிங்கிறத போக போதான் தெரியும்.
ஆமா, டெல்லியிலன்னு ஒண்ணு, இன்னைக்கு டெல்லியில JP Nadda இருக்காருல்ல, அவர் ஒய்ஃபோட காரை திருடிட்டாங்களாமா.
ம். என்னது?
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிட்ட போய் கேட்க போறாரு, நீங்க தானே டெல்லி போலீஸ் வச்சிருக்கீங்க, நாட்டுல எங்க பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு கேட்பார்ல நட்டா.
நிச்சயமாக. அப்ப பிஜேபியோட தலைவரே JP Nadda தான்.
ஆமா.
அவரோட ஒய்ஃபு காரு திருடு போகுதுன்னா அப்ப மத்தியில மாநிலத்துல எல்லாமே ஒரு கேள்விக்குறி ஆகுமா இல்லையா? சரி, Kejriwal சிறையில தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
டெல்லியில. ஆமா, அவரும் சிறையிலனா அமலாக்கத்துறை கஸ்டடியில இருக்காரு.
ஆமா.
அவர் வந்து அந்த 28ஆம் தேதி வரையும் இருக்கு. முதல் உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காரு.
ம்.
வெயில் காலம் வருது, அதனால நிறைய ஏரியாக்கள்ல தண்ணி பற்றாக்குறை இருக்கும். அதனால நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷிக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காராம்.
ம்.
நீங்க வந்து கரெக்டா அந்த டேங்கர் லாரிலாம் போகுதான்னு பாருங்க, ஏதாவது உதவி கேட்டா சக்சேனாட்ட கூட கேளுங்க, ஏன்னா இந்த வழக்குல மாட்டுறதுக்கு காரணமே அவர் எடுத்து கொடுத்த பாயிண்ட் தான். ஸோ அது அவர்கிட்ட கூட உதவிலாம் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதிஷி வந்து எனக்கு கண்ணுல இருந்து தண்ணியா வருது, இப்படி ஒரு முதல்வரா, உள்ள போனாலும் மக்களுக்காக உழைக்கிறாரே அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ம். தமிழ்நாட்டுல இப்போ ஒரு ஃபீவர் வந்திருக்கு, வெள்ளியங்கிரி ட்ரிப் போறது, இந்த கோவா ட்ரிப்பு, அதே மாதிரி இந்த ஹிமாச்சல் ட்ரிப்பு அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர் நிறைய பேர் வெள்ளியங்கிரி ட்ரிப் வந்து போய்கிட்டு இருக்காங்க. வெள்ளியங்கிரி மலையில ஏறி போய் அங்க இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்துட்டு, சின்னதாக தான் இருக்கும், அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி கீழே இறங்கி வருவாங்க.
அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, மேலே போனாங்கன்னா பிரச்சனை கிடையாது. திடீர்னு வந்து மேலே போறவங்களுக்கு பல சிரமங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 48 மணி நேரத்துல 3 பேர் இறந்து போயிருக்காங்க. கடந்த ஒரு மாசத்துல 5 பேர் அங்க உயிரிழப்பு வந்து நடந்திருக்கு. அதனால அங்க வெள்ளியங்கிரி போகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து போங்க. அதுக்கு முன்னாடி இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ், உடம்புலாம் ஃபிட்டா இருக்கான்னு சொல்லி மருத்துவர்கிட்ட பரிசோதனை பண்ணிட்டு போறது ரொம்ப சேஃப்டி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாம போறது வந்து ரொம்ப ரிஸ்க் தான்.
அங்க போய் தொலைஞ்சிட்டாலும் பெரிய ரிஸ்க்னு சொல்றாங்க. கவனம் தேவை. ஒரு தரமான மிஸ்ட்ரி படத்துல கூட அடுத்து என்ன ட்விஸ்ட் வரும்னு கண்டுபிடிச்சிருவானுங்க.
ஆனா கடைசி வரைக்கும் நான் யாரு கூட கூட்டணி வைப்பேன்னு கண்டுபிடிக்க முடியாது.
அதாம்ல ராம்தாஸ். கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது.
இல்ல, எனக்கு கிடைச்சிருக்கு.
என்னது?
கஷ்டம்தான்.
காங்கிரஸ் ஒரு 20 நாளாவது நெட்ஃபிளிக்ஸ் பார்க்காம தேர்தல் வேலைகளை பாருங்க தம்பி அப்படின்ட்டு அழுகுறாங்களாம். கோவையில வெப்பத்தை குறைக்கணும், தங்கம் விலையை குறைக்கணும், அடுத்து என்ன?
உக்ரைன் போரை நிறுத்தணும், ரேஷன் கடையில ராக்கெட் விற்கணும், அதானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாரு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம்.
ம்.
முதல்ல நம்ம பேசின வைகோ, துரை வைகோ கூட்டணி கட்சியான திமுக நிர்வாகிகள், முக்கியமா அமைச்சர் கே நேரு முன்னாடியே வந்து புழுங்கியிருக்காரு, கோவப்பட்டிருக்காரு, டென்ஷன் ஆயிருக்காரு, டேபிள வந்து அடிச்சிருக்காரு, டென்ஷன் பண்ணாதீங்கன்னு வேற சொல்லியிருக்காரு.
உடைச்சிருக்காரு, அடிச்சிருக்காரு.
எங்க அப்பாவை சகாப்தனு வந்து குமுறி இருக்காரு.
ம்.
அதனால அப்பாவுக்கும் மகனுக்கும் என்ன விருது கொடுக்கலாம்னு நம்ம நேயர்கள்ட்ட வந்து கேட்டிருந்தோம். லெஸ் ஒர்க் மோர் டென்ஷன், எல்லா தப்பையும் நீயா செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு
சந்தோஷ் சுப்ரமணியம் சொல்லுவாரு.
அது டைலாக் வரும், அதை சொல்லியிருந்தோம். எனக்கு கோவம் வந்துச்சு எல்லாம் கொடுத்துருந்தோம். அதெல்லாம் தாண்டி கடுப்பேத்துறாங்க டேடி, கடுப்பேத்துறாங்க டேடிங்கிறதான் நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. கடுப்பேத்துறாங்க daddy award goes to daddy and son.
And Son. ஆமா, அவங்க வந்து ரொம்ப அழுதாரு, அடமுடிச்சாருங்கிறதுக்காக சமாதானப்படுத்துறதுக்காக இந்த விருதை வச்சுக்கோங்க. நாங்க வந்து கடுப்பேத்துறாங்க டேடி அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> ஓகே, நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்து நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறோம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க வந்து சேனல் லிங்கே நாங்கள் கொடுக்குறோம், அதுல இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆமா.
கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லையும் இருக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி.